ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு வந்து சூப்பரான டிப்ஸு கொண்டு வந்திருக்கேன். முகப்பரு இருக்குல்ல, சில பேருக்கு வந்து முகப்பரு இருக்குன்னு என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. எனக்கு முகப்பரு இருக்குது, அதனால் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் அவங்களுக்காகவே நான் வந்து ரொம்ப புஸ்தகம் படித்து ரொம்ப வந்து ரொம்ப யூடியூப்லாம் பார்த்து பழைய கால இதெல்லாம் பார்த்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ என்னென்னா, முகப்பருங்கிறது எப்படின்னா, முகப்பருங்கிறது எதனால் வருதுன்னா, இந்த பொடுகு இருக்குல்ல, அந்த தலையில் இருக்கிற பொடுகுவில், அந்த தலையில் இருக்க பொடுகுவில் முகப்பரு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ வந்து தலையில் வந்து பொடுகு இல்லாமல் நீங்கள் க்ளீனாக வச்சுக்கணும். தலையில் பொடுகு இருந்தால் கண்டிப்பாக வந்து இப்போ முகத்துலேயும் அது வந்து அஃபெக்ட் ஆகும். தலையில் என்னென்ன இருக்கோ அழுக்கு, டேண்ட்ரஃபு, இது மாதிரி ரொம்ப அந்த அந்த என்னென்னமோ சொல்லுவாங்க, அந்த இதெல்லாம் தேமல் அதெல்லாம் என்னென்னமோ சொல்லுவாங்க. தேமன்கிறது இது ஃபேஸில் இருக்கிறது, அதுவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது தலையில் இருக்கிறது என்னென்னா, அந்த அந்த சொல்லுவாங்க, அந்த புண்கள் இருக்கும், புண்ணை வந்து இப்படி சொரிஞ்சிட்டே இருப்பாங்க, பேன்கள் இருக்கும், பொடுகு இருக்கும், கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் இருக்கும் தலையில். அதனால் நீங்கள் தலையை வந்து நல்லா டேண்ட்ரஃப் போட்டு நல்லா ஆயுர்வேதிக் டேண்ட்ரஃப் போடுங்க. இல்லாட்டி நல்லா டிபார்ட்மெண்ட்ஸில் நல்லா கேட்டு டேண்ட்ரஃப் ஷாம்பு போடுங்க. இல்லாட்டி டாக்டர்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் டேண்ட்ரஃப் சோப் போடுங்க, டேண்ட்ரஃப் ஷாம்பு போடுங்க. இதனால் வந்து உங்கள் ஃபேஸ் வந்து உங்களுக்கு வந்து முகப்பரு இல்லாமல் இருக்கும். இதுக்கு வந்து உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். இதுக்கு என்ன பண்ணணும்னா, சந்தனம், வேப்பிலை, மஞ்சள், இது மூணுமே நீங்கள் போட்டு நீங்கள் அரைச்சி நீங்கள் போட்டுக்கணும். அந்த முகப்பரு இருக்கிற இடத்துல இது மூணுமே போட்டுக்கணும். இது ஏன்னா அந்த காலத்தில் வந்து சொல்லுவாங்களாம், அந்த காலத்தை பழங்காலத்தில் வந்து பழைய காலம் அவங்களாம் வந்து அரசர் குடும்பத்துலலாம் சொல்லுவாங்களாம், அந்த சந்தனத்தை வந்து நல்லா தேய்ச்சிட்டு கை கழுவிட்டு தான் அப்புறம் தான் வெள்ளித்தட்டில் சாப்பிடுவாங்களாம். அவ்வளோ சுத்தமாக இருப்பாங்களாம். அவ்வளோ வந்து அந்த காலத்தில் அரசர்கள் வந்து இந்த மாதிரி பண்ணி தான் அவங்க சாப்பிடுவாங்களாம். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து சந்தனம், வந்து மஞ்சள், வேப்பிலை, இது மூணு நல்லா அரைச்சி நீங்கள் முகப்பரு இருக்கிறத நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து முகப்பரு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து சரியாயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டிப்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். உங்களுக்கு என்னென்ன வந்து டவுட்டோ அதெல்லாம் எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. Thank you. இப்போ தான் இன்னொரு யூடியூப் போட்டுட்டு நான் இங்கே வந்து உட்காந்து உங்களுக்கு நான் டிப்ஸ் சொல்லிகிட்ருக்கேன். Thank you. பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள்.